அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிராத்துல் முஸ்தகீம் பாலம், இந்த பாலம் தலை முடியை விட மெல்லியது, கத்தியை விட கூர்மை. அது மட்டுமா, இந்த பாலத்தின் நீளம் வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை அஸ்வயா தொடர்ச்சியாக 70,000 வருஷங்கள் ஓடினாலும் அந்த பாலத்தை கடக்க முடியாது. இந்த பாலம் நரகத்துக்கு மேலால் போடப்படும். கடந்தால் சுவர்க்கம், விழுந்தால் நரகம். இந்த பாலத்தை கடக்கும் பொழுது கோடான கோடி மக்கள் நரகத்தில் விழுந்துடுவாங்க. அன்பார்ந்தவர்களே, இந்த பாலம் முழுமையாக இருளாகத்தான் இருக்கும், வெளிச்சமே கிடையாது. ஒவ்வொரு மக்களுடைய அமல்களுக்கு தக்கவாறு வெளிச்சம் கொடுக்கப்படும். ஹதீஸ்ல வருகிறது, சிலர்களுக்கு இபுஹாம் பெரும் விரல் அளவுக்கு வெளிச்சம் கொடுக்கப்படும். இன்னும் சிலர்களுக்கு உள்ளம் கால் அளவுக்கு வெளிச்சம் கொடுக்கப்படும். இன்னும் சிலர்களுக்கு ஒரு மனிதனின் அளவு வெளிச்சம் கொடுக்கப்படும். இன்னும் சிலர்களுக்கு ஒரு ஈச்ச மரத்தின் அளவு வெளிச்சம் கொடுக்கப்படும். இன்னும் சிலர்களுக்கு அன்பார்ந்தவர்களே மலை அளவுக்கு வெளிச்சம் கொடுக்கப்படும். இன்னும் சிலர்களுக்கு மதீனாலிருந்து அதனுக்கு எவ்வளோ தொலை தூரமோ அந்த அளவுக்கு விஷாலமாக வெளிச்சம் கொடுக்கப்படும். ஆனால் கோடான கோடி மக்கள் நரகத்தில் விழுந்துடுவாங்க. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பாலத்தை கடக்கும் பொழுது 3 வகையான பெண்கள் அவசரமாக நரகத்தில் விழுந்துடுவாங்க. முதலாவது பெண், கணவனுக்கு நன்றி கெட்ட பெண். கணவன் எவ்வளோ தான் சம்பரிச்சு தந்தாலும் நன்றி கெட்டவளா பேசுவாள். இவள் முதலாவது விழுந்து விடுவாள். ரெண்டாவது, கோல் செல்லி திரியக்கூடிய பெண்கள். அது மட்டுமல்ல, இந்த கோல் செல்லி திரியக்கூடிய பெண்கள் சுவர்க்கம் நுழையவே மாட்டார்கள். மூன்றாவது வகையான பெண்கள், அவங்களோட அழக, உடம்ப, ஷேப்பை காட்டி கொண்டு போகக்கூடிய பெண்கள். எத்தனையோ பெண்களை பார்க்குறோம். சில பெண்களை பார்க்குறோம், எவனை கண்டாலும் சிரிப்பாங்க, இழிச்சு கொண்டு போவாங்க, அவங்களோட அழகை காட்டிக்கொண்டே போகிறாங்க, ஃபிட்டாக எடுத்துக்கொண்டு அவங்களோட ஷேப் விலங்கு அளவுக்கு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே பழைய நைட்டியை பிஞ்ச கவுனை போட்டுக்கொண்டு இருப்பாங்க. வெளியே போகும் பொழுது ஃபிட்டாக உடுத்து கொண்டு மேக்கப்பை அடித்து கொண்டு மனத்தை பூசிக்கொண்டு போகிறாங்க.
இந்த மாதிரி பெண்களும் அவசரமாக சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கும் பொழுது நரகத்தில் விழுந்துடுவாங்க. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அதிகமான பெண்கள் நரகத்தில் இருப்பதை போன்று காட்டப்பட்டார்கள். ரெண்டு காரணத்துக்காக வேண்டி பெண்கள் அதிகம் நரகத்துக்கு போவாங்க. அதிகமாக பதுவா செய்வதன் காரணத்தினாலும், அதிகமாக கணவனுக்கு நன்றி கெட்டவளாக இருப்பதின் காரணத்தினாலும் பெண்கள் அதிகமாக நரகத்துக்கு போவாங்க. அதனால் அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, பெண்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்தை சுவர்க்கத்தை உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ்.